ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு இந்த பதிவு 8 நாட்களுக்கான பலன். டிசம்பர் 3 முதல் டிசம்பர் 10 வரை உள்ள நாட்களுக்கு நம்முடைய லக்னத்திலிருந்து சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திரம், அதனுடைய அதிபதிகள், பாவ தொடர்புகள் வழியாக தினப்பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மூல நட்சத்திரம். நமக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் கேது நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. கேது சூரியனுடைய நட்சத்திரத்தில் நமக்கு லாபஸ்தானத்தில் கன்னி ராசியில் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, தகவல் தொடர்பு மற்றும் நம்முடைய கமிஷன் வகை தொழில்கள் மற்றும் பத்திரப்பதிவு பண்ணுறது, டாக்குமெண்ட்ஸு சம்மந்தப்பட்டது, ஒரு பிரயாணங்கள் சம்மந்தப்பட்டது, ட்ராவல் சம்மந்தப்பட்டது, சுபகாரியங்கள் சம்மந்தப்பட்டது, உறவுகள் சம்மந்தப்பட்டது எல்லாம் நல்லாயிருக்கும். வளர்ச்சிகள் நல்லாயிருக்கு. சிறு சிறு பிரயாணங்களும் போயிட்டு வரலாம். சில பேருக்கு இடமாற்றம் வீடு மாற்றம் பண்ணுறவங்களுக்கும் இது சாதகமாக இருக்கும். சாயந்தரம் மணி 4:41க்கு பூராட நட்சத்திரம் தொடங்குகிறது. இது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் நமக்கு மகர ராசியில் 3ஆம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுவினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம லக்னத்திலேயே சூரியன் இருக்கிறதுனால நமக்கு சிந்தனை செயல்பலம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய திட்டங்களை நல்லா விவேகத்தோடு செயல்படுத்துவோம். நல்லா ஆழ்ந்த அறிவை பயன்படுத்தி, நம்முடைய இண்டிவிஜுவாலிட்டி டேலண்ட்டை பயன்படுத்தி, ஆளுமை திறனை பயன்படுத்தி, கலைத்திறனை பயன்படுத்தி நல்லபடியாக இன்றைக்கி வளர்ச்சிகள் பண்ணிக்கலாம். டிசம்பர் 4ஆம் தேதி புதன்கிழமை நமக்கு மாலை 5:14 வரைக்கும் இந்த பூராட நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் தான், சூரியனுடைய நட்சத்திரத்தில் தான் சுக்கிரன் 3ல் இருக்கார். 11ஆம் வீட்டில் கேது இருக்கார். அப்போ இந்த 3 11ங்கிறது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் இன்றைக்கி. ஒரு கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி ஐடி வேலைகள், இதெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்கும். உறவுகளில் பார்த்திங்கன்னா சகோதர சகோதரி வகை, நண்பர்கள் வகையிலெல்லாம் நமக்கு சில நன்மைகள் நடக்கும். இது வெளித்தொடர்பாக இந்த சுக்கிரனும் கேதுவும் சூரியன் நட்சத்திரத்தில் வேலை செய்யுது. அதே சூரியன் எப்படி இருக்காருன்னு பார்த்தா அவர் குருவை குறிகாட்டுறார். சூரியன் புதனையும் குருவையும் குறிகாட்டுறாரு. அதனால் குரு இங்கே நல்லா செயல்படுறதுனால 7ஆம் வீட்டில் இருக்கிற குரு நமக்கு திருமண சுபகாரியங்கள் சம்மந்தப்பட்டது, கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்டது, புது நபர்களை சந்திக்கிறது, புதுசாக ஒரு விஷயத்தை டீல் பண்ணுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. தொழில் பலம் நல்லா இருக்குது, சீராக இருக்குது. கணவன் மனைவி உறவு பலப்படும், உறவுகள் சார்ந்த நன்மைகளெல்லாம் ஏற்படும். டிசம்பர் 5ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 5:26 வரைக்கும் இந்த உத்திராட நட்சத்திரம். அதுக்கப்புறம் திருவோண நட்சத்திரம். சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறது.
பாக்யாதிபதி சாரம். அதனால் இன்றைக்கி நல்லாயிருக்கும். குரு 7ஆம் இடத்துல சந்திரனுடைய சாரத்தில் தான் இருக்கார் ரோகிணி நட்சத்திரத்தில். அதனால் இன்றைக்கி இறை வழிபாடு, ஒரு கோயில் ட்ரிப்பு போயிட்டு வர்றது, அதே மாதிரி வரன் பார்க்குறது, திருமணத்துக்கு வரன் பார்க்குறது, குழந்தைகள் படிப்பு சம்மந்தப்பட்டது, சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். மேல் படிப்பு, ஆராய்ச்சி கல்வி, வெளிநாட்டு கல்வி, இதுக்கும் சம்பந்தம் நல்லாயிருக்கும். புதுசாக பழகக்கூடிய நபர்கள்னால் வரக்கூடிய மகிழ்ச்சிகள், இதெல்லாமே இன்றைக்கி சிறப்பாக இருக்குது. இந்த திருவோண நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரங்கிறதுனால நமக்கு சந்திரன் வந்து நம்ம ஜனன ஜாதகத்தில் நம்ம சிஸ்டத்தில் நட்சத்திர சூத்திர முறைப்படி கணிக்கும் பொழுது 8, 12 அதிகாரியாக வந்திருக்கக்கூடாது. வந்திருந்தால் இன்றைக்கி இப்போ நான் சொன்ன அத்தனை விஷயங்களையும் நமக்கு வந்து வலிவேதனைகளை கொடுத்துருவாருங்கிறத மறக்க வேண்டாம். டிசம்பர் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 5:17 வரைக்கும் திருவோண நட்சத்திரம். அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் 2 பாதம், 1 2 பாதங்கள் வந்து மகர ராசியில் இருக்குது. சந்திரன் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருந்து செவ்வாய் வந்து நமக்கு 9ஆம் இடத்துல சந்திரனுடைய வீட்டில் அவர் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாய் சந்திரன் பார்வை ஏற்படுகிறது. ஆனால் செவ்வாய் என்ற நட்சத்திராதிபதி நமக்கு வந்து சனியை போல் செயல்படுறாரு அப்படிங்கிறதுனால, சந்திரனை போல் மறுபடியும் செயல்படுறாருங்கிறனால இன்றைக்கி வந்து மூளை உழைப்பு சார்ந்த நன்மைகள் நல்லாயிருக்கும். உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்கு நல்லாயிருக்கும். சுபகாரியங்கள் மற்றும் நமக்கு ஸ்மார்ட் ஒர்க்கு, ஒரு இடம் விட்டு இடம் போகிறது, இடம் மாறுறதை பற்றி சிந்திக்கிறது, இடம் மாற்றம் மட்டுமல்ல நமக்கு வந்து இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட அக்ரிமெண்ட் போடுறது, இதுக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கு. அப்படி ஏதாவது ட்ரான்ஸ்ஃபர் இது பண்ணுறதுன்னா இன்றைக்கி ப்ராசஸ் பண்ணும்போது சக்ஸஸ் ஆகும். இந்த அவிட்ட நட்சத்திரம் 2 1 2 பாதம் முடிஞ்சு 3 4 பாதங்கள் கும்பராசியில் இருக்கிறதுனால 4ஆம் இடத்துக்கு சந்திரன் வந்து போயிடுறாரு. எப்போன்னா டிசம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை. அதில் மாலை 4:50 வரைக்கும் அந்த கும்பராசியில் இருக்கார். இப்போ 4ஆம் இடத்து சந்திரனாக வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கணும். மாலை 4:50க்கு நமக்கு சதய நட்சத்திரம். அந்த சதய நட்சத்திரத்தில் தான் சனி அர்த்தாஷ்டம சனியாக போயிட்டுருக்கார். அப்போ சனி சந்திரன் சேர்க்கை பலனை கொடுக்குறாங்க. அப்போ இந்த ராகு அப்படிங்கிறவர் எங்கே இருக்கார்? நமக்கு 5ஆம் வீட்டில் இருக்கார். சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். 9ஆம் வீட்டில் செவ்வாய் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். நம்ம லக்னத்தில் புதன் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ இந்த புதன் செவ்வாய் இந்த ராகு இவங்கெல்லாம் மிங்கிள் ஆகிக்கிறாங்க. பட் இன்றைக்கி பலன் கொடுக்குறவர் யார் அப்படின்னா ராகு. ராகு வந்து சனி நட்சத்திரத்துலேயும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கிறனால, சுக்கிரன் 3ல் இருக்கிறனால பெருசாக நமக்கு பாதிப்பில்லை. நமக்கு சுபகாரியங்கள் நல்லா நடக்கும். நமக்கு மனசுக்கு திருப்தியான செய்திகள் வந்து சேரும். புதுசாக ஆர்டர் கிடைக்கிறது, ஐடி லைனில் ப்ராஜெக்ட் டெவலப் ஆகிறது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த மாலை 4:50க்கு சதய நட்சத்திரம் தொடங்கினது. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 8ஆம் தேதி மாலை 4:02 முடிஞ்சு அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம் தொடங்குகிறது. பூரட்டாதி குருவினுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு 7ஆம் வீட்டில் இருக்கிற குரு சந்திரனுடைய நட்சத்திரத்துலேயும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கிறனால இன்றைக்கும் நல்லா இருக்குது. மூளை உழைப்பு சார்ந்த தொழில்கள் நல்லாயிருக்கு. உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்கு நல்லாயிருக்கு. Banking work, contract work, finance, interior decoration, A to Z event management, இது சம்மந்தப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. டிசம்பர் 9ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த மதியம் 2:55க்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் தொடங்குகிறது. பூரட்டாதி முடிஞ்சு உத்திரட்டாதி சனியினுடைய நட்சத்திரம். சந்திரன் 4ஆம் வீட்டிலேருந்து 5ஆம் வீட்டுக்கு மீனராசிக்கு போகிறாரு. இந்த உத்திரட்டாதியில் தான் ராகு போயிட்டுருக்காரு. அப்போ ராகுவும் சந்திரனும் கிரக சேர்க்கையினுடைய பலனை இன்றைக்கி தர்றாங்க. இன்றைக்கி இந்த திரிகோண பார்வை நடக்குது. ஏன்னா ராகு சந்திரன் வந்து மீனத்தில், செவ்வாய் வந்து கடகத்தில், நம்முடைய புதன் வந்து லக்னத்தில். இந்த 3-4 கிரகங்களும் ஒரு பரஸ்பர அண்டர்ஸ்டாண்டிங் திரிகோண பார்வையினால் நமக்கு பலன் தர்றாங்க. இந்த திசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு நமக்கு சுபகாரியங்கள்னால மகிழ்ச்சிகள். இப்போ நம்ம ஒரு கலைத்தொழில் எடுத்து ஒரு மீடியேட்டராக செயல்பட்டு ஒரு கலையில் ஈடுபட்டாலும் அதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாராட்டுகள்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்து பத்து கிடைக்கிறதும் எடுத்துக்கலாம். நம்முடைய சிந்தனையில் இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, வாகனம் வாங்கிறது, இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சார்ந்த சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் டிசம்பர் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 1:30 வரைக்கும் இருக்குது. அப்போ இதில் வெளிவிளைவாக 3 கிரகங்கள் செயல்பட்டாலும் சனி எங்கே இருக்குன்னு பார்க்கணும் இல்லையா? அர்த்தாஷ்டம சனியாக சனி வந்து நமக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். ராகுனுடைய நட்சத்திரத்துலேயும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து உற்பத்தி சார்ந்த தொழில்கள் அது சம்மந்தப்பட்ட வகையில் நமக்கு பெருசாக ஒரு சோபிக்காது. பட் வந்து கமிஷன் தொழில், ஒரு நடிப்பு தொழில், சினிமா, கலைத்தொழில் இது சம்மந்தப்பட்டதில் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இதுக்கு சாதகமாக இருக்குது. ஒரு பிரயாணம் போகிறதுக்கு சாதகமாக இருக்குது. ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அக்ரிமெண்ட் போடுறதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. டிசம்பர் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 1:30க்கு ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் நம்ம லக்னத்திலேயே சனி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் புதன் வந்து சனியினுடைய நட்சத்திரத்துலேயும் ராகுனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கிறதுனால இன்றைக்கி பில்டிங் கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, குடும்ப சம்மந்தப்பட்ட வீட்டுக்கு இப்போ சம்மந்தப்பட்ட பொருள்கள் வாங்குறது, இது சார்ந்த நன்மைகளெல்லாம் நடைபெறும். உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுலேயும் spare parts, education department, computer சாதனங்கள், பைப்பிங் லைன்ஸு, இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எல்லா அனைத்து விதமான ட்ரேடிங்க்கும் இன்றைக்கி நல்லாயிருக்கும். புதன் அப்படிங்கிறது ஸ்போர்ட்ஸு சம்மந்தப்பட்ட ஒரு பொருள்கள் நம்ம ட்ரேடிங் பண்ணாலும் அதுக்கும் நல்லாயிருக்கும், வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும், சினிமா துறையும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி அடிப்படையில் நமக்கு வந்து மூளை உழைப்பு சார்ந்து இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தொய்வாக இருக்கும். ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டே இருப்போம், அது மெட்டீரியலைஸ் ஆகாது, அல்லது ஒரு மெசேஜு கரெக்டாக போய் சேராது, அதில் சில தடைகள் ஏற்படும். அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து இப்போ இன்றைக்கி ஒரு ஸ்திரமான வேலை, கட்டுமான வேலைகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும்போது மூளை உழைப்பு சார்ந்த வேலைகளுக்கு இன்றைக்கி மந்தமாக இருக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் நம்ம இந்த 8 நாள் பலனை பார்த்தோம். தொடர்ந்து பயணிப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.